சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். கமல் அத்வான் மருத்துவமனை மீதான தாக்குதல் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றம் என்கின்றது ஹமாஸ். இஸ்ரேலை ஐநா ஏன் தடுக்கவில்லை? அதிகரிக்கும் விமர்சனம். சிரியாவின் புதிய தலைவரை சந்திக்கும் ஜோர்டானிய வெளியுறவு மந்திரி. டொனால்டு ட்ரம்ப் திரும்புவது இஸ்ரேலுக்கு பெரிய வாய்ப்புகளை தரும், வெளியுறவு அமைச்சர் கருத்து. கமல் அத்வான் மருத்துவமனை மீதான தாக்குதலை மனிதகுலத்திற்கு எதிரான குற்றம் என்று ஹமாஸ் கூறுகின்றது. ஹமாஸ் வடக்கு காசாவில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேலிய ராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களை கண்டித்துள்ளதோடு இது மனிதகுலத்திற்கு எதிரான குற்றம் என்று விமர்சித்துள்ளது. Israel ஆக்கிரமிப்பு ராணுவம் அதன் மிருகத்தனமான குண்டுவீச்சு மூலம் காசா பகுதியில் வடக்கிலுள்ள பகுதிகளையும் குறிப்பாக ஜபாலியா, அதன் அகதிகள் முகாம் மற்றும் ஃபெய்ட் லாகியாவில் திட்டமிட்டு அளித்ததை தொடர்கின்றது என்று ஹமாஸ் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் இந்த கொடூரமான தாக்குதல்கள் மக்களின் தங்குமிடங்கள், பள்ளிகள் மற்றும் குறிப்பாக கமல் அத்வான் மருத்துவமனையை தாக்கி வருவதாக ஹமாஸ் கூறுகின்றது. நோயாளிகள், காயமடைந்தவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை மருத்துவமனையில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாகவும் சர்வதேச அமைதி மற்றும் செயலற்ற தன்மைக்கு மத்தியில் இது இன அழிப்பு மற்றும் கட்டாய இடம்பெயர்வு குற்றம் என்றும் ஹமாஸ் கூறுகின்றது. பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிப்பதற்கும் புனித தலங்களை பாதுகாப்பதற்கும் அவர்களின் நிலத்தை ஆக்கிரமிப்பதிலிருந்து விடுவிப்பதற்கும் அனைத்து வழிகளிலும் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் மற்றும் அரசாங்கங்கள் மற்றும் உலகளாவிய நிறுவனங்களுக்கு ஹமாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வடக்கு காசாவில் Israel ராணுவம் 2.5 மாதங்களுக்கு மேலாக மாபெரும் ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை முற்றுகையிடப்பட்ட பகுதியில் ஓரளவு செயல்படுகின்ற கடைசி மருத்துவ வளாகங்களில் ஒன்றான கமல் அத்வான் மருத்துவமனையை மூடவும் வெளியேற்றவும் ராணுவம் உத்தரவிட்டது. இதனால் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வெளியே கட்டாயமாக தள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் தான் சர்வதேச அமைப்புகளும் சரி, சர்வதேச வல்லரசு நாடுகளும் சரி இஸ்ரேலினுடைய செயலை கைகட்டி வாய்ப்பொத்தி பார்த்துக் கொண்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதனால் இஸ்ரேலை ஐநா ஏன் தடுக்கவில்லை என்ற கேள்விகளும் தற்போது அதிகரித்து வருகின்றது. பலஸ்தீனத்திற்கும் ஐநாவிற்கும் இந்த அமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது முதலே பிரிக்க முடியாத வகையில் இணைக்கப்பட்டது. ஐநாவின் துறைகள் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை ஓராண்டுக்கு மேலாக விமர்சித்து வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு அறிக்கையாளர் காசாவில் நடந்த இனப்படுகொலையை ஆவணப்படுத்துகின்ற 2 அறிக்கைகளை கூட எழுதினார். ஆயினும் கூட அந்த அமைப்பு இன்னும் இஸ்ரேலை பொறுப்பு கூற வைக்க முடியவில்லை என்று விமர்சிக்கப்படுகின்றது. மறுபுறம் டைம்ஸ் ஆஃப் Israel பெயரிடப்படாத இஸ்ரேலிய அதிகாரியை மேற்கோள் காட்டி போர் நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்வதால் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட பலருக்கு வாழ்வதற்கான அறிகுறிகளை ஹமாஸ் வழங்கியதாக கூறுகின்றது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரியும் என்றும் அந்த அதிகாரி கூறினார். ஆனால் உயிருடன் இருக்கின்றவர்களின் முழு பட்டியலை ஹமாஸ் வழங்கியிருக்கின்றதா என்றும் கூற மறுத்துவிட்டார். ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பதை Israel ஏற்காது, ஆனால் நீடித்த போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளது என்றும் அந்த அதிகாரி கூறினார். செப்டம்பர் 1ஆம் தேதி வரையில் இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி சுமார் 101 கைதிகள் இன்னும் காசாவில் இருப்பதாக நம்பப்படுகின்றது. ஆனால் டிசம்பர் தொடக்கத்தில் அவர்களில் 33 பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறியது. Israel ஹமாசுடனான யுத்தத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 440 நாட்கள் கடந்தளவில் இன்னமும் Israel இனால் அதனுடைய இலக்கினை அடைய முடியவில்லை என்று ஈரானின் உச்சத்தலைவர் Israel ஐ கேலி செய்வதாக விமர்சித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹமாஸின் ஆயுத பிரிவின் அறிக்கையின்படி அதன் போராளிகள் வடக்கு காசா பகுதியில் ஒரு கட்டிடத்தில் காவலிருந்த 3 இஸ்ரேலிய வீரர்களை கொன்றதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. டெலிகிராமில் உள்ள அறிக்கையின்படி போராளிகள் வீட்டிற்குள் நுழைந்து குறித்த வீரர்களை வெளியேற்றி அவர்களின் ஆயுதங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட எண்ணிக்கையை வழங்காமல் உள்ளே இருந்த மக்களையும் போராளிகள் விடுவித்ததாக ஹமாஸ் மேலும் கூறியது. ஆனாலும் இஸ்ரேலிய ராணுவத்திடமிருந்து உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. அடுத்து ஜோர்டானின் வெளியுறவு மந்திரி சிரியாவின் புதிய தலைவரை சந்தித்ததுடன் சிரியாவின் மறுசீரமைப்புக்கு தனது நாட்டின் ஆதரவை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு மூத்த ஜோர்டானிய அதிகாரி ஒருவர் சிரியாவிற்கு செல்கின்ற முதல் பயணம் இதுவாகும். ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட படங்கள் புதிய தலைவரும் ஜோர்டானிய வெளியுறவு மந்திரியும் சந்திப்பதையும் கைகுலுக்குவதையும் காட்டுகின்றது. ஜோர்டானின் அதிகாரப்பூர்வ அல் மமல்கா டிவி ஜோர்டானிய வெளியுறவு மந்திரி புதிய அதிபரை சந்தித்து வர்த்தகம், எல்லை மேலாண்மை, உதவி மற்றும் மின்சார இணைப்புகள், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பதற்கான வழிவகைகள் பற்றி விவாதித்ததாக கூறுகின்றது. சிரிய மக்கள் தங்கள் அரசை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு ஆதரவளிக்க நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அரபு நாடுகள் இந்த கட்டத்தில் எந்தவொரு வெளியுறவு தலையீடும் இல்லாமல் சிரியாவை ஆதரிக்க ஒப்புக்கொள்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் லெபனானின் தற்காலிக பிரதமர் Israel உக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு நாட்டின் தெற்கிலுள்ள ராணுவ நிலைகளுக்கான சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். நஜீப் மிகாட்டி தனது முதல் விஜயமாக தெற்கு பகுதிக்கு சென்றார். அங்கே அமெரிக்க தரகு ஒப்பந்தத்தின் கீழ் லெபனான் சிப்பாய்கள் படிப்படியாக நிலைநிறுத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலி துருப்புக்கள் இருவரும் அடுத்த மாத இறுதிக்குள் வெளியேறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் ஹிஸ்புல்லாவின் போர் நிறுத்த மீறல்களை குறிவைப்பதாக Israel கூறுகின்றது. பல ஆண்டுகளுக்கு மேலாக லெபனான் ராணுவம் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளிலிருந்து கிடைக்கின்ற நிதியை நம்பியுள்ளது. இதனால் லெபனானின் பணவசதி இல்லாத அரசாங்கம் போரின் முடிவு மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் தெற்கில் ராணுவ திறனை அதிகரிக்க அதிக நிதியை கொண்டுவரும் என்று எதிர்பார்க்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை டொனால்டு ட்ரம்ப் திரும்புவது Israel உக்கு பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று ஹென்செட் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவிடம் பேசிய வெளியுறவு மந்திரி ஹைடன் ஷா கூறுகின்றார். அடுத்த ஆண்டானது சவாலான ஒரு ஆண்டாக இருக்கும் என்றும், ஆனால் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகத்துடன் சிறந்த வாய்ப்புகள் கொண்ட ஆண்டாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். Israel உக்கும் எல்லாவற்றுக்கும் உடன்பாடுகள் இருக்கும் என்றும் இனி விவாதங்கள் இருக்காது என்று அர்த்தப்படுவதற்கில்லை, ஆனால் அது நிச்சயமாக நம்பிக்கைக்கு இடமளிக்கின்றது என்றும் கூறினார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான அசோசியேட் கவுன்சில் கூட்டமானது 2012க்கு பிறகு இரண்டாவது கூட்டம் இன்னும் 2 மாதங்களில் பிரசல்ஸில் நடைபெறும் என்று அவர் கூறினார். ஆக மொத்தத்தில் டொனால்டு ட்ரம்பினுடைய மீள்வருகையானது Israel உக்கும் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.